ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உறவே வேண்டாம் என்று மனவருத்தத்தோடு விலகி இருக்கும் உன் உயிரான உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, உனக்கானவரை உன் காலடியில் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவை உன்னை நாடி வர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை பெரிதாக நினைத்து மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. சிலர் செய்த சதியால் உன் உயிரான உறவு உன்னிடம் பேசாமல் உன்னை விட்டு இப்பொழுது தனித்து இருக்கிறார், தனிமரமாய் நிற்கிறார். கவலை கொள்ளாதே, அவருடைய மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் அப்படி எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை. கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு உன் உறவே வேண்டாம் என்று உன்னை விட்டு விலகி இருக்கிறார். கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் இப்போது சில துன்பங்களை நீ அனுபவித்து வருகிறாய். அதற்கு யார் காரணம் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும், அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை தவிடுபொடியாக்கி அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உண்டு செய்ய வேண்டியதே என்னுடைய வேலை. நான் எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். ஒருவருடைய வசிய வலையில் சிக்கி இருக்கும் உன் உயிரான உறவு மீண்டும் உன்னை நாடி வருவார், உன்னோடு பேசுவார். நீ இழந்த வாழ்க்கை மீண்டும் சந்தோஷமாக மாறும். நம்பிக்கையோடு இரு. யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. எனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இரு. உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. ஒரு வெற்றிலையை வாங்கி அந்த வெற்றிலையில் இந்த முத்திரையை எழுதி யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவருடைய பெயரையும் உன்னுடைய பெயரையும் எழுதி அந்த வெற்றிலையை சுற்றி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். அந்த வெற்றிலை காய்ந்தவுடன் வெற்றிலையை எடுத்து தீபத்தில் எரித்துவிடு. எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்தே விடும். நீ எதை நினைக்கிறாயோ அதை உன் சாயப்பா உறுதியாக நிறைவேற்றித் தருவேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.